ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் ட்ராவலர்ஸ். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோன்னா உங்களுக்கே தெரியணும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தா நம்ம செந்தில் ஆண்டவர் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அவரை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இது காலை வேளையில் நம்ம சூரிய பகவானை தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. மார்னிங் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நைட்டே இங்கே நம்ம கடலோரத்தில் படுத்து தூங்கிட்டு காலையில் இந்த மாதிரி சூரிய பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து அப்படியே போயிட்டு நம்ம செந்தில் ஆண்டவனை தரிசனம் பண்ணுவாங்க. இது ரொம்ப ஒரு விசேஷமான சொல்லிட்டு நம்ம கடைப்பிடிச்சிட்டு வராங்க. நம்ம திருச்செந்தூர் வந்தால் கண்டிப்பாக ஒரு நைட் தங்கி ஆண்டவனை வழிபட்டு போகணுன்றது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். பாருங்கள், நம்ம சூரிய பகவான் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக காட்சி அளிக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது என்னத்துக்கு இவ்வளோ பெரிய லைன் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு சிலர் வந்து, ஒரு சிலர்லாம் இல்லை, மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கடலில் குளிப்பாங்க. கடலில் நீராடிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நாழி கிணத்துல நீராடணும். அதுதான் வந்து முறையே. நம்ம முருகர் வந்து உருவாக்குன அந்த தீர்த்தம் வந்து நாழிக்கிணறு தீர்த்தம்னுவாங்க. அது நீங்கள் கண்டிப்பாக வந்து கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நாழி கிணத்துல குளிச்சுட்டு தான் சாமியை பார்க்க போகணும். அதுக்காக தான் இந்த இவ்வளோ பெரிய கூட்டம். இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் இவ்வளோ ஃபுல்லு கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்துக்கு லைனில் நிற்பாங்க. கண்டிப்பாக நம்ம நாழி கிணத்துல குளித்ததுக்கப்புறம் தான் போய் நம்ம ஆண்டவனை பார்க்கணும். ஏன்னா அவர் உருவாக்கிய தீர்த்தம் இல்லையா, கண்டிப்பாக அதில் குளிச்சுட்டு தான் போகணும்.
கண்டிப்பாக இந்த நம்ம கடலில் குளித்ததுக்கப்புறம் நேராக வந்து நம்ம நாழி கிணத்துல தான் குளிக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தீர்த்தம் இது. நீங்கள் என்ன மாதிரி வேண்டுதல் வச்சாலும் நம்ம அப்பன் முருகன் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பார். கண்டிப்பாக ஒன் டைம் திருச்செந்தூர் வாங்க, வந்து நம்ம நாழி கிணத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக முருகனை போய் சந்திச்சிங்கன்னா உங்கள் கோரிக்கையை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு.